ஓவியம்ங்கிறது அவங்க இவங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் ஓவியம்ங்கிறது ஒரு தனி ஒரு பெ- விரிவடைந்த ஒரு பெரிய உலகம். அதுக்குள்ள ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ரியலிசம்னா பார்க்குற பார்த்த மாதிரி வரைகிறது. சரியலிசம் சொன்னாக்கா பார்க்க கூ- முடியாத ஒரு கற்பனை காட்சியை உண்மையான காட்சி போல காண்றது.
ஐயா, நீங்க இப்போ தமிழ் சிதைவு, தமிழ் அழிவு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ஒவ்வொரு மனிதரிடம் அழிந்து கொண்டே தான் இருக்குது. இதை வளர் வளர்க்கணும்னு முடிவு எடுக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட எதிர்ப்பும் தடங்களும் இருக்குது.
மொழிக்கான முக்கியத்துவத்தை குறைச்சிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தமிழை வளர்க்கணும்னு ஒரு அரசு நினைச்சா நிச்சயமாக ஒரு எல்லா போராட்டத்தையும் மீறி ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேல விறு விறு என்று விடு விடு என்று மிக வேகமாக வளர்ச்சி எட்ட முடியும். மத்திய அரசு தமிழுக்கு மிகவும் நூறு சதவீதம் எதிர்ப்பாக இருக்கிறது. அரசாங்கங்கள் நம்மை அழித்து கொண்டிருக்கிறது தமிழினையும் தமிழ் மொழியையும்.
நீங்க மத்திய அரசை குறை சொல்றீங்களே.
தமிழ் மொழி வளர்ச்சிக்கு நான் நிதி ஒதுக்க முடியாது. ஆயிரம் கோடி ஒதுக்குறாரு, இங்க ஐம்பது கோடி கூட ஒதுக்க மாட்டாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் ராஜேந்திர சோழனுடைய பெருமையை விளக்கறதுக்காக வெளியிட்ட நாணயத்துல ஒரு தமிழை முக்கியமாக ஒரு வார்த்தையாக சேர்த்திருக்க வேண்டுமே. அவர் தமிழ் பெருமை பேசிக்கொண்டு என்ன செய்கிறார்? வேஷம் தானே, இதிலிருந்து தெரியவில்லையா?
news tamil one நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கு ஒரு சிறந்த ஆளுமை கவிஞர் அன்புச்சித்திரன் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். அவர் கவிஞர் மாத்திரமல்ல, சிறந்த சிறுகதை எழுத்தாளர், கவிஞர், குறும்பட இயக்குனர், திரைப்பட இயக்குனர், இப்படி பல்வேறு முகங்களை கொண்ட ஒரு பல்திறன் கொள்கலன் என்கின்ற சொல்லுகின்ற அளவுக்கு ஐயா அவர்கள் மிக திறமை வாய்ந்தவர். ஐயா அவர்களை சந்திக்க இருக்கிறோம். ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கங்க.
ஐயா நீங்க தமிழ் துறையில பல்வேறு இலக்கிய அமைப்புகளில் செயல்பட்டுக்கிட்டு வர்றீங்க. பல்வேறு திறனை உடையவராக நீங்க இருக்கீங்க. நீங்களே ஒரு இலக்கிய அமைப்பு தமிழ் வலை முற்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தொடங்கி தலைமையேற்று நடத்திக்கிட்டு வர்றீங்க. பல்வேறு அரியலூர் பகுதிகளில் பல்வேறு இலக்கிய கூட்டங்களை நடத்தியிருக்கீங்க. நீங்க தமிழ் மொழி பற்றி என்ன நினைக்கிறீங்க ஐயா?
இப்போ தமிழ் வந்து இன்னைக்கு வந்து அதனுடைய உண்மையான சிறப்பும் அதோடைய பலத்தையும் வச்சு பார்க்கணும்னா அன்னையிலேருந்து இன்னைக்கு எங்கேயோ போயிருக்கணும் அதனுடைய வளர்ச்சி. ஏதோ காரணத்தால இன்னைக்கு ஒரு கடந்த ஒரு இருபத்தைந்து வருடம் மேலாக ரொம்ப அதுக்கு சிதைவு, அழிவு, நிறைய ஒரு எதிர்ப்பு போராட்டங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அதனால அது நம்ம தமிழ் மக்களே வந்து அதை தமிழ் வந்து அதனுடைய பெருமை அறியாம வந்து சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. வந்து அவங்களுக்கு ஆக்சுவல் பிரச்சனை என்ன, ஏன் இப்படி அழியுது, இப்போ தமிழில் வந்து ஏகப்பட்ட ஒரு வளர்ச்சிகள் வந்து வந்திருந்தால் இன்னைக்கு உலக அளவில் அது பெரிய மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறதுக்கான வாய்ப்பை நம்மளே தமிழனும் மதிக்கிறது இல்லை, ஓ மற்ற மொழிக்காரனும் மதிக்கிறது இல்லை. இந்த நிலைமையை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம். ஆனால் தமிழ் வந்து இன்னைக்கு தமிழர்களே வந்து தமிழ் வார்த்தைகளே வந்து சரியான தமிழ் சொல் அறியாத ஒரு நிலைக்கு இன்னைக்கு தமிழ் படித்தவர்களும் அதற்கு மேலே ஒரு வளர்ச்சியை நோக்கியோ அல்லது தமிழ் அறியாத ஒரு எளிய மனிதர்களோ சரியான தமிழ் சொல் அறியாத நிலையிலையோ இன்னைக்கு வந்து அந்த மாதிரி போயிட்டு இருக்கிறதுனால இதெல்லாம் உணர்த்தணும், ஒரு அவங்க மக்களிடையே ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும்னு தான் இந்த மாதிரி ஒரு ஒரு இலக்கிய சங்கங்களெல்லாம் நம்ம ஈடுபட வேண்டியது இருக்குங்க.
இலக்கிய ஆர்வம் ரொம்ப சிறந்ததாக இருக்குது. உங்களுடைய பெயரே பார்த்தா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அன்புச்சித்திரன், மிக அருமையான ஒரு பெயர். இந்த பெயர் எப்படி உங்களுக்கு இயற்பெயருங்களா அல்லது புனைப்பெயருங்களா?
என்னுடைய பெயர் வந்து ஆக்சுவலாக அன்பழகன் என்னுடைய இயற்பெயர், எங்கள் தந்தை தாய் தந்தை வச்சது. என்னுடைய தொழில் வந்து நான் வந்து ஓவியராக நான் தேர்ந்தெடுத்து ஓவிய துறையிலேயே நான் வந்து பணி செய்து ஓய்வு பெற்றவன். அதனால் வந்து நான் ஓவியத்தையும் என்னுடைய பேர் அன்பழகன்கிறதுல பாதி அன்பு, ஓவியத்தில் வந்து ஓவியத்தை சித்திரம்னு சொல்லுவாங்க. அதனால் அன்பு சித்திரன் ரெண்டையும் இணைச்சிக்கிட்டேன், தொழிலையும் பேரையும் பாதி பாதியாக. அதனால் அன்பு சித்திரங்கிற புனை பேரில் நான் வந்து ஓவியராகவும் தொலைக்காட்சியில் பேட்டி கொடுத்துருக்கிறேன். அதே போல் ஓவியராக வந்து இது அந்த கவிஞராக நிறைய எழுத்து எழுத்து பதிவுகள் செய்திருக்கிறேன். கவிதை புத்தகங்கள், சிறுகதை புத்தகங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பு சித்திரங்கிற புனைப்பெயரில் தான் நான் நிறையா வெளியே வந்துட்டு இலக்கிய தளத்தில்.
சிறப்பு, சிறப்புங்கய்யா. ரொம்ப உங்களுடைய அந்த இலக்கிய ஆர்வம் உங்களை மெய்சிலிருக்க வைக்கிது. ஐயா, ஓவியத்துறையில் நீங்கள் இரண்டு பட்டய படிப்பு படிச்சிருக்கீங்க, ஓவிய ஆசிரியராக பணியில் இருந்திருக்கீங்க. பணி ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமும் நீங்கள் அந்த ஓவிய ஆர்வம் குறையாமல் இன்றைக்கி நீங்கள் வரைகிறீங்க. பல்வேறு ஓவிய கண்காட்சிகளை நீங்கள் நடத்துறீங்க. அண்மையில் பார்த்தீங்கன்னா அரியலூரில் கூட நீங்கள் கவிஞர் ஐயா முத்துலிங்கம் அவர்களை வச்சு ஒரு கண்காட்சியெல்லாம் நடத்துனீங்க. ரொம்ப சிறப்பு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ஓவியம் அப்படின்னு வந்து இன்றைக்கி பழம்பெரும் ஓவியம் எல்லாம் குறைஞ்சி இன்றைக்கு இருக்கிற இளம் தலைமுறை அதை நோக்கி போகிற மாதிரி இருக்க, அவங்களுக்கெல்லாம் இந்த இளம் தலைமுறைக்கு நீங்கள் புதிய செய்தியை என்ன சொல்ல விரும்புவீங்க ஓவியம் பற்றி?
உண்மைதாங்க. இப்போ இந்த ஓவியம்னு சொன்னால் ஐந்து ப்ளஸ் ஒன்று ஆறு வருடம் வந்து முழு நேர படிப்பாக நான் படிச்சிருக்கேன். ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓவியம்னா ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு ஒரு தலைப்புக்குள்ளே அதை வந்து ரொம்ப குறுகிய பார்வையில் பார்க்குறாங்க. ஆனால் ஓவியம்ங்கிறது ஒரு தனி ஒரு பெ- விரிவடைந்த ஒரு பெரிய உலகம், அதுக்குள்ளே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்கிறது வந்து பெரும்பாலான மக்களுக்கு தெரியாது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஓவியம்னா ஏதோ ஒரு படத்தை ஒரு பார்க்க பார்க்குற மாதிரி வரைஞ்சி அதை ஒரு காப்பி பண்ணுறதோ சொந்தமாக வரைகிறதோ இதோட முடிஞ்சு போகுது, தேவையான ஒரு வேண்டியதை வரைஞ்சி வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு சின்னவங்க சிறியவர்களோ பெரியவர்களோ நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி நினச்சி அவங்க வளர்ந்துக்கிட்டு வர காலகட்டத்தில் அதை கூட இன்னைக்கு வந்து கணினியில் வரைஞ்சிடலாம் அப்படிங்கிற நிலைமை வந்ததுனால அந்த கை ஓவியம் மறை ஓவியம் கூட வந்து ரொம்ப குறைஞ்சி அதை கற்றுக்கொள்கிற பழக்கமும் அதுக்கு மேலே ஏற்படுற ஒரு விருப்பமும் ரொம்ப குறைஞ்சி போயிட்டு இந்த பழங்கால ஓவிய வரைகளை வந்து ரொம்ப குறைஞ்சி போய் அருகி கொண்டு வருது. ஆனால் உண்மையை என்ன பார்க்க போனால் ஓவிய உலகம்ங்கிற ஒரு விஷயத்துல வந்து ரியலிசம்ங்கிற ஆர்ட் தாண்டி சரியலிசம்ங்கிற ஆர்ட்டை பெருகி அந்த காலத்துலேருந்து ஒரு நூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து அந்த காலத்திலே ஒரு உச்சத்தை தொட்ட ஒரு கலை ஓ துறை இது. ஓ அதாவது ச realism, surrealism, cubism, impressionism, expressionism, abstractionism, அப்படி அப்டிராக்டனிசம் அப்படிங்கிற ஒரு உச்சக்கட்ட உயர்நிலை அரூப ஓவியம் வரைக்கும் வளர்ந்து வந்த இந்த ஒரு ஃபீல்டு. இந்த ஃபீல்டில் இப்படிப்பட்ட ஆர்ட்டுகள்லாம் இருக்குது. அதில் உட்பிரிவுகள் ஏகப்பட்டது இருக்குது. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் இப்போ ரியலிசம்னா பார்க்குற பார்த்த மாதிரி வரைகிறது, சரியலிசம் சொன்னாக்கா பார்க்க கூ முடியாத ஒரு கற்பனை காட்சியை உண்மையான காட்சி போல காண்றது, இதுதான் வந்து சரியலிசம். அப்போது சரியலிசத்துக்கு மேலே கியூபிசம் அப்படின்னு வந்து இந்த ரியலிசம் போலவே பல ஆர்ட்டுகளை பார்த்து பார்த்து அழுத்தவங்களுக்கு கியூபிசம்ங்கிற ஒரு சின்ன மாடர்ன் ஒரு சிறிய ஒரு நவீன முறையை வந்து அப்போது வந்து தொடங்கினாங்க. அது முக்கோண முக்கோண வடிவில் எல்லாம் ஒரு வடிவங்களை எல்லாம் அமைச்சு அதுக்குள்ளார ஒரு ஓவியத்தை கொண்டு வந்து ஒரு வண்ணத்தை நிறத்தை வித்தியாசமாக அமைச்சு அதை வந்து இப்போ பெரிய அளவில் ஒரு பாப்புலராக ஒரு நவீன பாணி ஓவியம்னு சொல்லி அன்னைக்கு காலகட்டத்தில் கொண்டு வந்தாங்க. அது மக்கள்கிட்ட ஒரு பெரிய புரட்சி, ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்துச்சு. பிறகு அந்த கியூபிசத்தை தாண்டி அதுக்கு பிறகு எக்ஸ்பிரஷனிசம் அப்படின்னு வந்தது. எக்ஸ்பிரஷனிசம்னா மனசுல நினைக்கிறத மட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அது அதை ஓவியத்தை படைக்கிறது எக்ஸ்பிரஷனிசம். இம்ப்ரெஷனிசம் சொன்னால் எது ஒன்று உங்களை பாதிக்குதோ, எது ஒரு விஷயம் உங்களுக்கு பாதிக்குதோ, எந்த ஒரு ஓவியம் பாதிக்குதோ அதை எப்படி நவீன பாணியில வரையலாம் அப்படிங்கிற ஒரு விதத்துல போய் எக்ஸ் இம்ப்ரெஷனிசம்ங்கிற ஒரு ஆற்றை வந்து ஒரு வகையை உருவாக்கி அது கொஞ்சம் காலம் போயிட்டு இருந்தது. பெரிய பெரிய ஜாம்பவான்கள், பெரிய பெரிய மிகப்பெரிய ஓவியர்கள்லாம் அந்த காலத்துல லியோனார்டோ டாவின்சி, மைக்கேல் ஆஞ்சலோ போன்ற பெரிய பெரிய ஓவியர்களெல்லாம் அதுக்கு பிறகு பிக்காசோ அப்படிங்கிற ஒரு நவீன பாணி ஓவியங்கள்லாம் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டு இன்னைக்கு உலகத்திலேயே வந்து ஒரு மாடர்ன் ஆர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. மாடர்ன் ஆர்ட்டுங்கிற விஷயத்திலேயே கூட ஏகப்பட்ட உட்பிரிவுகள், ரியலிசத்தில் உட்பிரிவுகள் இருக்குது. முதல் ஸ்டார்டிங்லேயே வந்து ரியலிசம்ங்கிற பார்த்தது பார்க்குற மாதிரி வரைகிற ஒரு ஆர்ட்டில் கூட உட்பிரிவுங்கிறது ஒன்று இருக்குது. உட்பிரிவுன்னு இருக்கிறது என்ன விஷயம், அது என்ன பிரிவுகள்னு கேட்டால் சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு போட்டோகிராஃபு போல் வரைகிறது மட்டும் ஓவியம் அல்லாமல் வேண்டியதை தேவையான ஒரு டிசைன் ஆர்ட்டு, ஒரு கோட்டோவியம், ஒரு வந்து ஒரு மியூரல் ஆர்ட்டு, சுவர் ஓவியம், விளம்பர ஓவியம், ஒரு லோகோ, ஒரு டைட்டில் டிசைன்ஸ், இதை போல் ஒரு பல தரப்பட்ட உட்பிரிவுகள், அது உள்ள உள்ள நுழைஞ்சு போயிட்டு தேவையானதெல்லாம் வரைஞ்சி பூர்த்தி செய்து கொள்கிற உட்பிரிவுகள் இருக்குது. அது வந்து அந்த ரியலிஸ்டத்திலே ரியலிஸ்டுக்குள்ளே ரியலிஸ்டிக்கு அந்த அதாவது வந்து இயற்கை ஓவியம், ரியலிசம் சொன்னால் இயற்கையாக இருக்கிற ஒரு உருவ வடிவுகளை ஃபாலோ பண்ணி வரைகிறது. ஸோ அந்த இதுக்குள்ளே ஒரு உட்பிரிவுகள் இருப்பது போல் இத்தனை காலகட்டத்தை கடந்து வந்த ஒரு அப்டிராக்டினிசம் அப்படிங்கிற ஒரு நவீன பாணி ஓவியத்துக்குள்ளரையும் இப்போ வந்து கான்டெம்பரரி ஆர்ட்டு அந்த ஓ இது அந்த அப்ஸ்ட்ராக்ஷனிசத்தில் வந்து வந்து ஒரு இப்போ பெரிய ஒரு நவீன பாணியில இப்போ புதுசு புதுசாக பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை போல் ஒரு வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் கூட இன்னைக்கு வ படிச்சிருக்கிற ஒரு எஜுகேஷனை ஒரு காலேஜில் படித்து முடித்து வந்து வெளியே வந்திருக்கிற ஒரு இளைஞர்களுக்கும் இதெல்லாம் அதிகமாக தெரியாது. அல்லது ஓவியராக சில ஒரு சின்ன ஒரு ஆரம்ப நிலையிலே நின்றுவிட்ட சில ஓவியர்களுக்கும் இது தெரியாது. ஆனால் அந்த ஓவியத்துறையில் இவ்வளோக்குள்ளே இருக்க விஷயம் இன்னைக்கு வந்து அப்ஸ்ட்ராக்ஷனிசம் பெயிண்டிங் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்திய அளவில் உலக அளவில் எங்கே பார்த்தாலும் ஒரு கண்காட்சி மிகப்பெரிய பேர் வாங்கி தேசிய அளவில் அல்லது வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் பேர் வாங்கின ஆர்டிஸ்டுகள்லாம் அந்த எக்ஸ்பிரஷன் அதை அந்த அப்ஸ்ட்ராக்ஷனிசம், அதாவது க அப்ஸ்ட்ராக்ஷனிசம்ங்கிற தமிழ் வார்த்தை என்னன்னா தமிழுக்குள்ளே போகணும்னு சொன்னால் அரூப ஓவியம், கருத்தியல் ஓவியம் அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு கருத்து இருக்கும், ஆனால் க அது என்னன்னு உங்களுக்கு வடிவங்களால் உணர்வதற்கு ரொம்ப தாமதமாகும். ஸோ அதை போல் ஒரு அரூபம், உருவமே பார்க்க முடியாது. ஏதோ பெயிண்ட் தெரியும், ஏதோ வண்ணம் தெரியும், ஏதோ ஒரு சில ஷேப்ஸ் தெரியும். ஆனால் என்ன வடிவம் என்ன ஷேப் அதுன்னு புரிஞ்சிக்க முடியாது உடனடியாக. ஆனாலும் அதுக்குள்ளே ஒரு அர்த்தம் இருக்கும். அதுக்கு கா அதுக்கு அப்படி இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு அறகுறையான ஒரு ஆர்டிஸ்ட்டு, ஆனால் ஒரு ஒரு சுமாரான இதை பற்றி முழுவா முழுதலான புரிதல் இல்லாத ஒரு ஓவியர் என்ன சொல்லுவாங்க, என்ன நினைப்பாங்கன்னா, இதை போல் எனக்கும் இருக்க தெரியுமே, இது என்ன பெரிய மாடர்ன் ஆர்ட் அப்படின்னு சர்வசாதாரணமாக சொல்லிடுவாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. இப்போ வந்து ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் ஹேண்ட் ரைட்டிங் பார்க்கலாம், புரியாத மாதிரி இருக்கும். அப்போது ஒரு படிக்க தெரியாத ஒரு அறகுறை படிப்பாளி, ஒரு எட்டாவது ஏழாவது படித்தவங்களுடைய கையெழுத்தும் புரியாத மாதிரி இருக்கும். அப்போ ரெண்டும் ஒன்றுன்னு சொல்ல முடியாது. அது உள்ள மெச்சூரிட்டியில் எல்லா எழுத்தும் இருக்கும். இவங்க கிறுக்கி வச்சு தெரியாமல் எழுதி வைக்கிற ஒரு தப்பு தவறமாக எழுதுகிற எழுத்தும் புரியாமல் இருக்கும். அதனால் புரியாமல் இருக்குங்கிறதுனால ரெண்டும் ஒன்றும் இல்லை. அதே போல் அந்த அப்ஸ்ட்ராக்ஷனிசம்ங்கிற ஒரு கருத்தியல் ஓவியம், ஒரு அரூப ஓவியம், உருவமற்ற அரூப ஓவியத்துக்குள்ளாரையும் அந்த உண்மையான ஒரு கலைத்தன்மை, ஒரு ஓவியருடைய திறமை, ஒரு ஓவியருடைய கற்பனையினுடைய வடிவ அதில் இருக்கும் அப்படிங்கிறது அந்த ஓவிய கலைத்தன்மையை உணர்ந்தவர்களுக்கு, அதை புரிந்தவர்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இப்படிலாம் விஷயங்கள் இருக்குது இந்த ஓவியத்துறையிலங்கிறது கூட சர்வசாதாரண மக்களுக்கு தெரியாது. நல்ல ஒரு வள ஓரளவுக்கு படித்தவர்களுக்கு கூட தெரியாது. இதெல்லாம் வெளியில தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்னு நான் சொல்ல.
மிக சிறப்புங்க ஐயா. அதாவது ஓவியத்தை பற்றி நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு கீழடி அகழ்வார் ஆய்வு ஆய்வு மாதிரி இவ்வளவு விளக்கமாக வந்து அதை சொல்லியிருக்கீங்க. இன்றைக்கு வருகின்ற இளைஞர்கள், ஓவியர்களாக வருகின்ற இளைஞர்கள் வந்து தேடல் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பேச்சிலேருந்து புரிஞ்சிக்க முடியுது. ரொம்ப சிறப்பு. ஓவியம் வரைகிறது, சிறுகதை எழுதுறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிறுகதை எழுதுறவங்களுக்கு கவிதை எழுத தெரியாது, கவிதை எழுதுறவங்களுக்கு நாவல் எழுத, இந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு துறையில ஒவ்வொருத்தரும் வென்றிருப்பாங்க. ஆனால் நீங்கள் எல்லா துறைகளிலும் ஒரு பன்முக திறமையாளராக இருக்கீங்க. அதோட மட்டும் இல்லை, ஒரு சிறந்த பாடலாசிரியராகவும் இருக்கீங்க. கிராமிய பாடல்களை எழுதி ஆல்பம் வெளியிட்டிருக்கீங்க. அதோட குறும்படங்கள், நிறைய குறும்படங்களை எடுத்து வெளியிட்டிருக்கீங்க. பல்வேறு தகவல்களை வெளியிடக்கூடியதாக இருக்குது. திருவள்ளூர் குறள்களை நீங்கள் எடுத்துக்கிட்டு அந்த குறளில் இருக்கிற அந்த குறளுக்கு தகுந்த மாதிரி கதையை அமைச்சு நீங்கள் வெளியிட்டிருக்கீங்க குறும்படமாக. இதெல்லாம் எப்படி உங்களுக்கு சாத்தியப்பட்டது? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நல்ல கேள்விதான். இப்போ ஒரு பாடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எனக்கு வந்து ஒரு ஓவியத்தில் இருக்கிற ஒரு ஈடுபாடு போல், ஒரு ஆர்வம் போல் எனக்கு தமிழ்லேயும் ஒரு இயற்கையாகவே வந்து ஒரு ஆர்வம் இருக்குது. நான் வந்து தமிழில் பதினொன்றாவது படித்த வரைக்கும் தான். ஆனால் அதுக்கு மேலே நான் தனியாக படிக்கலை. இருந்தாலும் எனக்கு வந்து வெளி மாநிலத்தில் வேலை செய்யும் போது அந்த மொழி பற்று ரொம்ப கூட எனக்கு தாகம் ஏற்பட்டது. நான் வேலை செஞ்ச பணி நிமித்தமான ஒரு சேர்ந்து ஓய்வு பெற்ற பள்ளி கூட தமிழே இல்லாத ஒரு பள்ளி தான். ஆங்கிலமும் இந்தியும் தொழில் ரீதியாக நான் சேர்ந்து பணி புரிந்து ஓய்வு பெற்ற ஒரு பள்ளியில் இருந்தாலும் எனக்கு தமிழ் மீது இருக்கின்ற அந்த தாகம் தீராததுனால நான் வந்து இப்படி அது மேலே ஒரு தனி முயற்சி எடுத்துக்கிட்டு நான் வந்து அதை பாட ஒரு எந்த வடிவமாக இருந்தாலும் தமிழில் ஒரு கதை சிறுகதை எழுதுறதா இருந்தாலும் எழுதி பார்க்கணும், அதுலேயும் வரணும், ஒரு பாடல் எழுதி வெளியிடணும், ஒரு இந்த குரலுக்கு தமிழுக்காக ஒரு தொண்டு செய்யணுங்கிறது எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இது எனக்கு உண்டாயிடுச்சு. அந்த இதில் பார்க்கும்போது இப்போ பாடல்னு என்ன பொதுவாக எதுக்காக எழுதணும் அப்படின்னு இருக்கும்போது, நம்மளுடைய அரியலூர் மாவட்டத்துடைய மண்ணின் பெருமையை அல்லது வந்து இதை வெளியே நம்ம தெரியாத இந்த மாவட்டத்தை பற்றி நான் வெளியே செஞ்ச வேலை செஞ்ச பல இடத்துல நான் வெளியில் நான் பார்க்கும்போது யாருக்குமே அரியலூரா அது எங்கே இருக்குது, எது பக்கத்தில் இருக்குது, அந்த மாவட்டம் அப்படி ஒரு மாவட்டம் இருக்கா அப்படின்லாம் என்ன கேட்குறாங்க கேட்டாங்க. அதனால் இந்த அரியலூருங்கிற பேர் வெளியே கொண்டு வரணுங்கிறதுக்காக நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே வந்து அதுக்காக ஒரு பத்து பாடல் எழுதி அரியலூர் பாட்டுக்காரன் அப்படிங்கிற ஒரு இசை தனி தொகுப்பு ஆல்பத்தை நான் வெளியிட்டேன். இயக்குனர் களஞ்சியத்தை வரவழைச்சு நம்ம ஜெயங்கொண்டம் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு மண்டபத்தில் நான் வெளியிட்டேன். அதுக்கு அரியலூர் பாட்டுக்காரனே பேர் வச்சேன். அரியலூர் பாட்டுக்காரன்னு சொல்லி ஒரு பாடலும் அதில் வரும். அதே போல் நம்ம மண்ணின் மனம் மணக்கிற மாதிரி அடுத்தடுத்த பாடல்லாம் ஆண்டிமட சந்தையிலே அரிசி வாங்க போன வேலைன்னு சொல்லி ஆரம்பித்து அதில் ஒரு பாடல். இப்படி வந்து நம்ம முந்திரிக்காடெல்லாம் அதில் இடையில பூத்தி கொண்டு வந்திருப்பேன். நம்மளுடைய பெருமை வரணும், நம்முடைய மனம் அதில் வரணும் அப்படின்னு செஞ்சேன். பாடலை பொறுத்த வரைக்கும் அதை போல் நம்ம தமிழுக்காக அது ஒரு ஒரு மன நிறைவாக அந்த வேலையை செஞ்சேன். அதே போல் இப்போ குறும்படம்னு எடுத்தேன்னு சொன்னால் அந்த குறும்படமும் மக்களுக்கு பயன்படும். எனக்கு வந்து ஒரு திரைத்துறை நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க, இருந்தாங்க. நான் படித்த ஒரு டிஎஃப்ஏங்கிற ஒரு படிப்பு மூலியமாக படித்தவர்கள் தான் என்னை இப்போ மதி இது மதி மகின்னு ஒருத்தர், அவர் வந்து ஆர்ட் டைரக்டராக இருக்கார். அது மாதிரி கதிர்னு ஒருத்தர், அவர் வந்து படமே இயக்குனார், என்னுடைய கிளாஸ்மேட்டு. அது போ அது போல் உழவன் மகன், இதயம், அதெல்லாம் படம்லாம் என்னுடைய கிளாஸ்மேட்டு தான். அப்போ அவங்களோட நான் இணைஞ்சு அதே குவாலிஃபிகேஷன் நான் இருக்கிற ஆள், எனக்கும் அந்த திரை ஆர்வம் இருந்தது. நான் பெருந்துறைக்கு போகிறதுக்கு தாமதமாக இருந்தாலும் இப்போ வந்து உதவி இயக்குனராக திரைத்துறையில் நான் வந்துகிட்டு இருக்கிறேன். இலக்குன்னு ஒரு படத்துக்கு, இன்னும் மற்ற படம்லாம் அதை போல் இப்போ நான் வந்து இப்போ இருந்தாலும் அதுக்கு இடையில த தமிழுக்கு பயன்படுற மாதிரி ஏதாவது ஒரு செய்யணும், ஒரு பணி செய்யணும், ஒரு சேவை செய்யணுங்கிற ஆர்வத்தில் இப்போ நான் வந்து குறும்படம்ன்ற ஒரு வடிவத்தை கையில் எடுத்து அதுக்கு திருக்குறள் கருத்தில் நாவினார் சுட்டவடு அப்படிங்கிற ஒரு தீயினார் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படிங்கிற ஒரு திருக்குறளுக்கு ஒரு கதை அமைச்சு அதை ஒரு படமாக நான் இப்போ சமீபத்தில் வெளியிட்டேன். அது ஒரு பதினைந்து வருடத்திற்கு முன்பேயே வந்து இன்னொரு இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்மையும் செய்து விடல்ங்கிற குறளுக்கும் நான் வந்து ஒரு கதையமைச்சு படம் எடுத்தேன். அன்னைக்கு வந்து அது வந்து முன்னேற்றமான ஒரு காலம் இல்லைங்கிறதுனால நான் வந்து ஒரு அட்வான்ஸ் ரீதியில் அது ஒரு ரொம்ப இதாக எடுக்க முடியல. ஸோ இதை போல் எடுத்து அந்த குறும்படத்தையும் வடிவத்தையும் தமிழுக்காக பயன்படுத்திக்கிட்டேன். அதே போல் தமிழுக்காக தமிழ் மேலே இருக்கிற தகாத ஒரு தீராத தாகத்தால் நான் மறுபடியும் வந்து ஒரு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் அப்படிங்கிற ஒரு இதில் நான் வந்து இணைஞ்சி தாம்பரம் கிளையில் துணைத் தலைவராக இருந்துக்கிட்டு மாநில அளவில் அவங்க நடத்துகிற தமிழ் தொண்டுகளுக்கெல்லாம் நிறையா நான் ஈடுபட்டு செஞ்சுருக்கிறேன். அந்த வடிவில் தான் நான் வந்து தமிழுக்காக நான் மறுபடியும் மறுபடியும் என்னை நான் ஈடுபடுத்தி கொள்ளணும், அதுக்காக நான் நிறைய சேவை செய்யணும், அல்லது அதுக்காக தொண்டு செய்யணும், அந்த தமிழ் பெருமையை அதன் உயர்வை மறுபடியும் மேலே நம்மளால் கொண்டு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு ஒரு பங்களிக்கணும் என்ற என்ற விதத்தில் நான் வந்து இப்போ வந்து ஒரு அவங்களோட இணைஞ்சு நிறையா செய்திருக்கிற நிறையா புத்தகங்கள், கவிதை புத்தகங்கள் தமிழுக்காக நான் வெளியிட்டிருக்கிறேன். ஒரு மணமேளம், வாழ்வை மாற்றும் நிறங்கள், இது பரிமாற வார்த்தைகள் அப்படிங்கிற ஒரு கவிதை நூல், மூன்று கவிதை நூல், சிலாகிக்கும் சித்திரங்கள் அப்படிங்கிற ஒரு க சிறுகதை தொகுப்பு நூல், அதுபோல் மறுபடியும் வந்து ஹைக்கூங்கிற வடிவில் ஒரு அந்த வடிவிலையும் வந்து நம்ம கவிதை நம்ம தமிழுக்கான சிறப்பு வடி சிறப்பு வடிவத்தை பயன்படுத்தணும்னு இப்போ சமீபத்தில் ஒரு நுண்பா நுட்பம்ங்கிற புத்தகத்தை கூட வெளியிட்டேன். ஸோ இப்படி இருக்கும்போது மேலும் தமிழுக்கு ஏதாவது செய்யணும், மேலும் ஏதாவது தமிழுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு நான் தமிழோலை முற்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை நிறுவி அது சார்ந்து நான் பணிகளை கொஞ்சம் மேலெடுத்து சென்று கொண்டிருக்கிறேன்.
ஐயா, நீங்கள் இப்போ தமிழ் சிதைவு, தமிழ் அழிவு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அது எந்த வகையில் நீங்கள் தமிழ் அழியிறதா நினைக்கிறீங்க?
இல்லை, சரியான கேள்வி கேட்குறீங்க. நம்ம கண் முன்னே நேராக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தமிழ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதரிடம் அழிந்து கொண்டே தான் இருக்குது. யாரும் வளர்க்கிற மாதிரியே தெரியல. சொல்ல போனால் தமிழாசிரியர்களாக இருக்கிறவர்களுக்கே கவிதை என்றால் என்னன்னு தெரியவில்லை, கவிதை எழுத வரவில்லை, கவிதை படிக்க விருப்பமில்லை. அதே போல தமிழ் ஆ தமிழர் தமிழன் என்று சொல்லிக்கொண்டு பெருமையாக இருக்கிறவர்கள் கூட பல ஆங்கில வார்த்தைகளையும் பல பிறமொழி வேற வார்த்தைகளையும் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இப்படி தமிழை வந்து நீங்க ஆஹ் பிறமொழி கலந்து பேசுறீங்களே, இந்த வார்த்தை வந்து என்ன வார்த்தை என்று தெரியுமா என்று அவர்களிடம் நம்ம அவருடைய தமிழ் பற்றை சோதிப்பதற்காக கேட்டோம்னா அவங்க இது தமிழ் தானே, இதுல என்ன வேற நான் ஒரு மொழி பேசலேன்னு சொல்றாங்க. அந்த நிலையில இருக்குது இன்னைக்கு தமிழ் வளர்ச்சி. பார்த்தா இது தமிழ் மொழிதானா அல்லது இது வேற சொல் மொழியா என்பது கூட தெரியாம அப்பாவி மக்களும் சரி, படித்த இளைஞர்களும் சரி, வேற சில கிராமத்தரப்பு நகரத்தார் கூட இப்படி பயன்படுத்தி கொண்டு இருக்கிற பரிதாபமான ஒரு நிலையில நாம் இருக்கிறோம். தமிழ் வந்து இன்னைக்கு வளரணும். இது ஒரு பக்கம் நம்மளை அறியாம சிதைந்து கொண்டு போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதை வளர் வளர்க்கணும்னு முடிவு எடுக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட எதிர்ப்பும் தடங்களும் இருக்குது. அப்போ ஏ எல்லாத்தையும் எதிர்நீச்சல் போட்டு நம்ம காக்கிறதுக்காக இந்த மாதிரி தமிழ் இலக்கியங்கள்ல தமிழ் எல்லாம் இவங்களுக்கு வேற பைத்தியம், இவங்களுக்கெல்லாம் வேற வேலை இல்லைன்னு சொல்ற அளவுல தமிழனே தமிழரை கிண்டல் பண்ணுவதாகவும் தமிழ் மொழியை கிண்டல் பண்ற நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது. இப்போ எந்த விதத்துல தமிழ் வளர்ந்துகிட்டு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க சொல்றதை பார்த்தா இன்றைக்கு இருக்கிற அரசுகள் மொழிக்கான முக்கியத்துவத்தை குறைச்சிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆஹ் ஒரு தமிழை வளர்க்கணும்னு ஒரு அரசு நினைச்சா நிச்சயமாக ஒரு எல்லா போராட்டத்தையும் மீறி ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேல விறு விறு என்று விடு விடு என்று மிக வேகமாக வளர்ச்சி எட்ட முடியும். அவர்கள் பேருக்கு சொல்லிக்கொண்டு மிக தாமதப்படுத்தி கொண்டும் செய்வது போல ஒரு நடிப்பு என்று சொல்வதா எதை என்ன என்று சொல்வதா என்று தெரிய புரியவில்லை. ஆனால் உண்மை என்னவென்றால் அவர்கள் அவர்களால் ஒரு வளர்ச்சியும் எட்டவில்லை. நடிப்பு நடப்பு வளர்ச்சி வளர்ச்சி என்று சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். எதில் வளர்ச்சி எதிலும் வளர்ச்சி அடைந்ததாக தெரியவில்லை. அதுபோல மாத்தி மத்திய அரசை வைத்துக் கொள்ளுங்கள். மத்திய அரசு தமிழுக்கு மிகவும் நூறு சதவீதம் எதிர்ப்பாக இருக்கிறது. கீழடி ஆய்விலிருந்து அகழ் இது மற்ற
நிதி ஒதுக்கு,
ஆதிக்கநல்லூர் அகழ்வாராய்ச்சியிலிருந்து ஆ ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சியிலிருந்து இன்னைக்கு கிடைக்கப்பெற்ற அத்தனை ஆதாரங்களை வைத்து பார்த்தால் தமிழ்தான் உலகின் மிக மூத்த மொழி, ஆ அதிக ஆதாரங்களையும் அதிக ஆவணங்களையும் கொண்ட மொழி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று ஐநா சபையே ஏற்றுக்கொண்டு பல வருடங்களாகிவிட்டது.
ஆதிச்சநல்லூர்.
அந்த நிலையிலையும் இன்னைக்கு தமிழ்தான் உயர்ந்த மிக உலகின் மூத்த மொழி அல்லது இந்தியாவிலேயே மிக உயர்ந்த எல்லா ஆதாரங்களையும் அதிகம் கொண்ட மொழி என்று கூட இன்றைய வரையிலே நமது நாட்டிற்குள்ளேயே கூட நிரூபிக்க முடியாத அளவில் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக நம் அரசாங்கங்கள் நம்மை அழித்து கொண்டிருக்கிறது தமிழனையும் தமிழ் மொழியையும்.
ஏன் நீங்க வந்து இப்போ மத்திய அரசு இதெல்லாம் செய்யலைன்னு சொல்றீங்க. இப்போதான் பிரதமரே வந்தாரு, நம்ம ராஜராஜ சோழனுக்கு உங்க ஊர் தானே ஜெயங்கொண்டம், அந்த ஊர்ல விழா எடுத்து பிறந்தநாள் விழா எடுத்து அவர் பேர்ல நாணயம்லாம் வெளியிட்டு இருக்காரு. நீங்க மத்திய அரசை குறை சொல்றீங்களே.
சிரிப்பாக தான் வருது எனக்கு. ஆஹ் அவரு இங்க வந்தா தமிழ் தமிழ்ம்பாரு, இங்க வந்தாக்கா திருக்குறள்ம்பாரு, இங்க வந்தா ஆஹா கம்பரும்பாரு, எல்லா இலக்கியத்தையும் பேசுற மாதிரி பேசுவாரு. தமிழ் தான் தமிழ் ஆஹ் தமிழ் தான் உலகத்திலே பெரிய தொன்மை வாய்ந்த மொழின்னுலாம் சொல்றாரு. வெளிநாட்டுலலாம் போய் சொல்லிட்டு வந்ததா இங்க சொல்றாரு. ஆனா நடப்பு என்ன, அங்க வடக்கு போயிட்டாரோ இல்லையோ என்ன ஆகுது, அங்க போயிட்டு தமிழுக்கு மொழி தமிழ் மொழி வளர்ச்சிக்கு நான் நிதி ஒதுக்க முடியாது அப்படின்னு அங்க ஆயிரம் கோடி ஒதுக்குறாரு, இங்க ஐம்பது கோடி கூட ஒதுக்க மாட்டேங்கிறாரு. அப்போ இவர் வளர்ச்சி இவர் இங்க வெறும் தமிழனை வந்து புகழ்ச்சி பண்ணி ஏமாத்துற நில நிலவரம் தானே எனக்கு கண்கூடா தெரியுது. அவர் தமிழுக்கு வளர்க்கணும், தமிழுடைய உண்மையான ஆதாரத்தை அவர் விரும்புறாருங்கிறது உண்மையா இருந்தா ஏன் வந்து என்ன தமிழ் வளர்ச்சிக்கோ தமிழ் ம தமிழனுக்கு ஒரு இன்னல் ஏற்பட்டால் கூட எந்த ஒரு நல உதவியும் செய்யாமல் ஏன் வந்து முடியாதுன்னு அவர் க கண்டு காணாமல் இருக்கிறாரு. இங்கேருந்து தமிழ் வேஷம் போட்டுட்டு வந்து அவருடைய போன ஆட்சியில் வந்து ஒரு நிதின் கட்காரிங்கிற ஒருத்தர் இங்கேருந்து ஆஹா திருக்குறளை விட உயர்ந்த மொழி இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு வர்றாருன்னா நம்மளாம் ஆச்சரியப்பட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சோம். அங்கேருந்து தூக்கிட்டு போய் நான் திருவள்ளுவருக்கு சிலை வைப்பேன்னு சொல்லி கொண்டு போய் கங்கை கரையில் வச்சு பண்ணலான்னு அவர் நினைச்சாரா, சும்மா நமக்காக கொண்டு போய் அங்கே வச்சு ஆக்ஷன் காட்ட நடிச்சாரா நடிக்க செஞ்சாரான்னு தெரியல. அங்கே போய் என்ன நடந்தது, கங்கை கரையில் அந்த சிலையை உருட்டி தள்ளி விட்டாங்க. அதுதான் கடைசியாக நடந்தது. இன்ன வரைக்கும் இத்தனை வருஷம் ஆச்சு, அவங்க உண்மையான அக்கறை அவங்க எங்கே காட்டியிருக்கிறாங்க? தமிழன் மீது வன்மத்தை மட்டும்தான் காட்டியிருக்கிறாங்க. தமிழ் மொழியை எப்படி அழிக்க வேண்டும் என்றுதான் அவங்க திட்டம் போட்டுட்டு இருக்காங்க.
நீங்க சொல்றத பார்த்தா மத்திய அரசு தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் வெறும் வாக்கு அரசியலாக மட்டும் பார்க்குறாருன்னு சொல்ற மாதிரி இருக்கே.
கண்டிப்பாக எல்லா மாநிலத்திலையும் வந்து ஏமாற்றி விட்டு பிஜேபி ஆட்சியை பிடிச்சது போல நம்ம தமிழன் வந்து மற்ற மாநிலம் போல எடை போட்டுட்டு மக்களை ஏமாற்றி ஏதோ மொழியை உயர்த்தி சொல்வது போல ஒரு பேசி மக்களை கவர்ந்து உதவுவது போல நடித்து எப்படியும் ஒரு ஒன்று ரெண்டு இடங்களிலாவது வந்துவிட்டால் இந்த உள்ளுக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே கால் ஊன்றிவிட்டு பிறகு தமிழ் மொழியை தமிழனை எல்லாம் ஓரங்கட்டி விட்டு தனது இந்தியையும் தம இந்தி மக்களையும் தனது இஷ்டம் போல இங்கே ஆட்சி செய்யலாம் என்று கனவு கொண்டு இருக்கிறார்கள். அதுதான் உண்மை. அப்படி அவருக்கு தமிழ் மேலே பற்று இருந்திருந்தா இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் ராஜேந்திர சோழனுடைய பெருமையை விளக்கறதுக்காக வெளியிட்ட நாணயத்துல ஒரு தமிழை முக்கியமாக ஒரு வார்த்தையாக சேர்த்திருக்க வேண்டுமே. தமிழே இல்லை. அவர் தமிழ் பெருமை பேசிக்கொண்டு என்ன செய்கிறார்? வேஷம் தானே, இதிலிருந்து தெரியவில்லையா?
சிறப்பு ஐயா, உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி news tamil one நேயர்களுக்காக பல்வேறு சிறப்பான செய்திகளை நீங்கள் பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் உங்களுடைய தமிழ் பணி சிறக்க வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். மீண்டும் ஒரு பொன்னான வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.